இன்றைய தியானம். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்ளுவார். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று மூன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இரண்டாவது நிருபத்திலே கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் அப்படின்னு எழுதுறார். அவர் தீமை நின்று விலக்கி உங்களை காத்து கொள்ளுவார் என்று எழுதுகிறார். தெசலோனிக்கே சபை மக்கள் ரொம்ப விசுவாசத்துல முன்மாதிரியாய் வாழ்ந்த விசுவாச மக்கள் என்று முதல் நிருபத்திலே அவர் எழுதுகிறார். இந்த ரெண்டாவது நிருபத்துல கடைசியாய் சகோதரரே உங்களிடத்துல கர்த்தருடைய வசனம் பரம்பி மகிமைப்படுகிறது போல எவ்விடத்திலும் பரம்பி மகிமைப்படும்படிக்கும் துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர் கை நின்று நாங்கள் விடுவிக்கப்படும்படிக்கும் எங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள். விசுவாசம் எல்லாரிடத்திலும் இல்லையே, அதனால நீங்க எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு கர்த்தரோ உண்மையுள்ளவர். அவர் யார்? அவர் உண்மை உள்ளவர். நம்முடைய தேவன் யார்? உண்மை உள்ளவர். அவர்தான் விசுவாச மக்களே உங்களை ஸ்திரப்படுத்துவார். அவர்தான் தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். உங்களையும் காத்துக்கொள்வார், எங்களையும் காத்துக்கொள்ளணும்னு எங்களுக்கு ஜெபிங்கன்றார். நம்முடைய கர்த்தர் யார்? அவர் உண்மை உள்ளவர். நீங்கள் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே பவுல் எழுதுகிற அந்த வார்த்தையை நீங்க வாசிச்சு பாருங்க. அங்கேயும் தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து உடனே ஐக்கியமாய் இருக்கிறதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்முடைய தேவன் யார்? பிதாவாகிய தேவனோடு குமாரனாகிய இயேசுவோடு ஐக்கியமாய் இருப்பதற்காகத்தான் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய தேவன் உண்மையுள்ள தேவன். அவர் பொய் சொல்றவர் கிடையாது, உண்மை உள்ள தேவன். அது மாத்திரமல்ல, அவங்களோட ஐக்கியமா இருக்கிறதுக்கு மாத்திரமல்ல, நம்ம ஒருவேளை மிகுந்த திராணிக்கு மிஞ்சி சோதிக்கப்படுறனே அப்படின்னு கவலையோடு இருக்கலாம். ஆனா பவுல் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் எழுதும்பொழுது எழுதுகிறார், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எதுல உண்மை உள்ளவராய் இருக்கிறார்? உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். சோதனை வந்துட்டு அந்த சோதனையிலிருந்து எப்படி கடந்து வர்றதுன்னு தெரியலையா? தப்பித்து கொள்ளும்படியான வழி போக்கை அவரே உங்களுக்கு உண்டாக்கி தருவார். அதுல அவர் உண்மை உள்ளவர். அவர் பிதாவாகிய தேவனோடு குமாரனாகிய இயேசுவோடு ஐக்கியமாய் வைத்துக் கொள்ளுகிறதற்கு நம்முடைய தேவன் உண்மை உள்ளவர். நம்ம சோதனையில துவண்டு போகும் பொழுது, தள்ளாடும் பொழுது, பயந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த சோதனையிலிருந்து நம்மளை தூக்கி எடுக்கிறதுக்கு அவர் உண்மை உள்ள தேவன். போக்கை நமக்கு உண்டாக்குவார், போக்கை வழியை உண்டாக்கி தருவார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல பவுல் எழுதும் பொழுது, உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். எப்படியே செய்வார்?
அவர் வரும்பொழுது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மளை கொண்டு போய் நிறுத்துறதுக்கு நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் குற்றமற்றதா இருக்கும்படி காத்து நம்மளை கொண்டு போய் நிறுத்துவார். அவர் சொன்னபடியே நம்மளை கொண்டு போய் நிறுத்துவார். அவர் அழைத்தவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். நம்ம எதை குறித்து நம்ம கலங்கி கொண்டிருக்கிறோமோ இந்த நாளில எல்லாவற்றையும் அவர் கரத்துல ஒப்பு கொடுத்துருவோம். பிரியமானவர்களே, எதை குறித்து கலங்கினாலும் சரி, நாம ஒன்னே ஒண்ணு பார்த்துக்கணும். நம்முடைய ஐக்கியம் பிதாவாகிய தேவனோடு இருக்கா? நம்முடைய ஐக்கியம் இயேசு கிறிஸ்துவோடு இருக்கா? நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு விருப்பமான வாழ்க்கையா இருக்கா? நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை கரைதரை இல்லாமல் குற்றம் இல்லாமல் நம்ம காத்துக்கொள்றோமா? விழுந்தாலும் பரவாயில்ல பிரியமானவர்களே, மீண்டும் தூக்கி எடுத்து நிறுத்துகிறவர், வழுவாதபடி நம்மளை காக்கிறவர், குற்றமற்றவர்களாய் நம்மை நிறுத்த வல்லவர். ஆமென். திராணிக்கு மிஞ்சி சோதிக்க மாட்டார், தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். பிரியமானவர்களே, அவருக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்துற வரைக்கும் நம்மளை காத்துக்கொள்வார். அவர் உண்மையுள்ளவர், உண்மை உள்ளவர், நிச்சயமா அவர் உண்மை உள்ளவர். அவர் தீமை நின்று உங்களையும் என்னையும் விலக்கி காத்துக்கொள்வார். நம்மளை ஸ்திரப்படுத்துவார், நம்மளை ஸ்திரப்படுத்துவார். நமக்கு நன்கு தெரிந்த ஒரு ஜெபம் யாபேசுடைய ஜெபம். ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். அடிக்கடி படிச்சா கூட இன்னைக்கு ஒரு முறை படிங்க. இந்த வசனத்தின்படி யாரோ ஒருவர் இன்னைக்கும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாம். உங்களை கர்த்தர் எல்லா தீங்குக்கும் நாச மோசங்களுக்கும் விலக்கி காப்பார். அவர் உண்மை உள்ளவர். வாசிக்கலாமா? ஒன்று நாளாகமம் நாலு பத்து. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். யாருக்கு? யாபேசுக்கு. அதே போல இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? நீங்க வேண்டிக் கொள்றத ஆண்டவர் அப்படியே கவனிக்காதவர் போல போயிட மாட்டாரு. அவர் கவனிச்சு கேட்டு உங்களை ஆசீர்வதிச்சு உங்க எல்லையை பெரிதாக்கி அவருடைய கரம் உங்க மேல எப்பொழுதும் இருந்து உங்களோடு இருந்து எந்த தீங்கும் உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னையும் உங்களையும் இந்த சத்தத்தை கேட்டு என்னோடு சேர்ந்து வார்த்தையை தியானிக்கிற எல்லாரையும் விலக்கி காத்துக்கொள்வார். நம்ம என்ன வேண்டிக் கொள்றோமோ அதை நமக்கு அருளுவார். அவனுக்கு அருளினார், நமக்கு அருள்வார். நிச்சயமா தருவார். பிரியமானவர்களே, பயப்படாதீங்க. என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? இந்த வார்த்தையை நிறைவேற்றுங்க ஐயான்னு எந்த தீங்கு நாசமோசங்களுக்குள்ள சிக்கி கொண்டு நீங்க ஜெபிச்சுக்கிட்டு இருக்கலாம். நம்ம ஜெபிக்க போறோம். கர்த்தர் தீங்கிலிருந்து விலக்கி நம்மளை ஸ்திரப்படுத்தி நம்மை காத்துக்கொள்வார். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எங்கள் கர்த்தரோ உண்மை உள்ளவர், எங்களை ஸ்திரப்படுத்துவீர், தீமை நின்று எங்களை விலக்கி காத்துக்கொள்வீர் என்று ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணு மூணுல நாங்க வாசிக்கிற பிரகாரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தீமைக்கு விலக்கி ரட்சித்து காத்துக்கொள்ளும் பிதாவாகிய தேவனோடு குமாரனாகிய இயேசுவோடு ஐக்கியமாய் இருக்க உதவி செய்யும் அப்பா. ஆண்டவரை, எந்த சோதனையிலும் ஆண்டவரை துவண்டு விடாதபடிக்கு அவர்களுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்கி அவர்களை நீ காக்கிறதில் உண்மையுள்ள தேவன் என்பதை நிரூபித்து காட்டும் அப்பா. சமாதானத்தோடு கூட அவர்கள் வாழ்வு காணப்பட கர்த்தர் உதவி செய்யும் ஆண்டவரே, உதவி செய்யும் ஆண்டவரே.
யாபேசின் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தது போல உம்முடைய பிள்ளைகள் வேண்டிக் கொள்ளுகிறதை அருளுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.